حي على الفلاح.
நாங்க முஸ்லீமாகத்தான் பிறந்தோம், முஸ்லீமாகத்தான் மௌத்தாகுவோம் சொல்லி சஹாபாக்களை பத்தி வந்திருக்குது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அபூ முலைக்கான்னு சொல்லி நினைக்கிற அந்த சஹாபி சொல்ற, தாபிஐ சொல்றாரு, நான் பத்ருடைய 30 சஹாபாக்களை சந்தித்தேன், 30 பேரும் Allah இடத்துல 30 பேரை சந்தித்தேன், 30 பேரும் பயப்பட்டாங்க, நான் ஒரு முனாஃபிகோ தெரியான்னு சொல்லி, நயவஞ்சகத்தனம் எனக்கிட்ட வந்துட்டோ தெரியாது சொல்லி. எங்கட ஈமானுக்கு நாங்க பயப்படணும், எங்கட Islam த்துக்கு நாங்க பயப்படணும். மௌத்து வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குமோ தெரியாது. இதை பத்தி பேசக்குள்ளே எனக்கு ஞாபகத்துக்கு வாரது எங்களுடைய முன்னோர்கள், பழைய மக்கள் முந்தி பேத்து கண்டா ஒரே ஒரு துவா தான் சொல்லுவாங்க, நல்ல முடிவுக்கு துவா செய்யுங்கோ. எதுக்கு துவா செய்யுங்கோ? நல்ல முடிவுக்கு, ஹாத்திமாவுக்கு துவா செய்யுங்கோ, நல்ல நிலையில மௌத்தாக துவா செய்யுங்கோ. வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. இஷாவுடைய தொழுகையை தொழுவிச்ச புள்ள கூட துவாவுக்குள்ள ஓதிச்சது, அல்லாஹும்ம வஃபிக்னா லிமா துஹிப்பு வரல்லாஹ் வஜஅல் ஆஹிரத்தனா கைரன் மினல் ஊலா, வஜஅல் ஆஹிரத்தனா கைரன் மினல் ஊலா. யா Allah, எங்களுடைய முடிவை ஆரம்பத்தை விட சிறப்பாக்கி வைப்பாயாக. இன்றைக்கு உள்ளத்தை வச்சு யாரும் பெருமைப்படவானம், முடிவு எப்படி இருக்கும்? இன்றைக்கு உள்ளத்தை வச்சு யாரும் பெருமைப்படவானம், முடிவை நினைச்சு பெருமை கவலைப்படுவோம். எப்படி முடிவு இருக்க போகுது? Allah நபியை பார்த்து சொல்றான், நபியை கவலைப்படவானாம், இன்றைக்குள்ளத்தை வச்சு. வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. இந்த துனியாவிடமும் ஆகிர முடிவு நல்லதாக இருக்கும். முடிவுக்கு துவா செய்யுங்க, முடிவுக்கு. வலல் ஆஹிரத்து கைருன் லக்க மினல் ஊலா. ஹிதாயத், இரண்டாவது ஹிதாயத் இருக்கிறது Allah இடத்துல. இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டு, நேரான வழியை காட்டு. இது இரண்டாவது ஹிதாயத். இது Allah தன் வசம் வைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஹிதாயத்துக்காக வேண்டித்தான் Allah சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் அனுப்பினான், வேதங்கள் அனுப்பினான். இந்த ஹிதாயத்துக்காக வேண்டித்தான் Allah நபிமார்கள் அனுப்பி, ரசூல்மார்கள் அனுப்பி, வேதங்கள் அனுப்பி மக்களுக்கு Allah வழிகாட்டினான். ஆனா நபிமார்கள் வழிகாட்டினாலும் கூட, கிதாபுகள் கிடைத்தாலும் கூட, அறிவுக்கு சொந்தக்காரர்களா ஆனாலும் கூட, Allah உடைய வழிகாட்டல் இல்லை என்றிருந்தால், தௌஃபீக் இல்லை என்றிருந்தால், நசீப் இல்லை என்றிருந்தால், எனக்கோ உங்களுக்கோ கலிமா சொன்ன முஸ்லீம்களாக மரணிக்க முடியாது.
உலகத்தில் குர்ஆனை ஏற்றுக்கொண்ட விஞ்ஞானிகள் ஏராளம், உலகத்தில் குர்ஆன் உண்மை என்று சொன்ன விஞ்ஞானிகள் ஏராளம். ஆனா ஹிதாயத்துக்குரிய பாக்கியம் கிடைத்தவர்கள் அற்பம் சொற்பமானவர்கள். கல்வியை வச்சு ஹிதாயத்தின் அறிவை வச்சு ஹிதாயத்தை யாரும் மட்டும் போடவானம், அது Allah வுடைய கையில் உள்ள விடயம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தந்த மகனுக்கு ஹிதாயத்து கொடுக்கேலா போயிட்டது. இன்னஹு லைஸ மின் அஹ்லிக். Allah இந்த வார்த்தையை எங்கட குடும்பத்தில் யாருக்கும் சொல்லாம இருப்பானா? ஒரு வாப்பவை பார்த்து Allah சொல்லிட்டா, இது உங்களோட மகன் காபிராகத்தான் மௌத்தா போறான்டா, அந்த வாப்பட உள்ளம் எப்படி இருக்கும்? இந்த வாப்பட உள்ளம் எப்படி இருக்கும்? சரி, மனைவியத்தான் மாத்தேலும் வச்சுக்கோங்களேன், மனைவியத்தான் மாத்தேலும், மகனை மாத்தேலுமா? நாளை கியாமத்திலையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை Allah நூஹுடைய மகன் தான் கூப்பிடுவான், நூஹுடைய மகன் தான் கூப்பிடுவான். அது உங்களோட கையில இல்ல, என் கையில இல்ல. இன்னஹு லைஸ மின் அஹ்லிக். பயங்கரமான குர்ஆனுடைய வார்த்தை இது. இந்த ஆயத்தோதக்குள்ள எல்லாம் பயப்படுவோம். யா Allah, நாங்க சக்தியற்றவர்கள் யா Allah, இந்த சுமையை எங்களால சுமக்க இயலாது யா Allah, இந்த சுமைக்கு சொந்தக்காரர்களை எங்களால் ஆளாக்கிறாதே. ரப்பனா லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த Moulana ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். Allah கேளுங்க, இந்த சுமையை சுமத்தாத்திடாதே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிமார்கள், சுப்ஹானல்லாஹ், மனைவி, குர்ஆன் சொல்லுது மனைவி, கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வ இம்ரஅத லூத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபுல் அன்பியா. தொழுகையில துஆ கேட்கிறோம், தொழுகையில துஆ கேட்கிறோம். என்ன துஆ கேட்கிறோம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம். இப்ராஹிமுடைய பேரை சொல்லி சொல்லி துஆ கேட்கிறோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய Allah எங்களை சோதிக்காம இருப்பானாக. அவங்களோட வாப்ப யாரு? அவங்களோட வாப்ப யாரு? Allah குர்ஆன்ல சொல்லிட்டான், உங்களோட வாப்பக்காக வேண்டி நீங்க இஸ்திக்ஃபார் செய்யக்கூடாது.
உங்களோட வாப்பக்காக வேண்டி நீங்க இஸ்திக்ஃபார் செய்யக்கூடாது. உங்களோட வாப்பட சப்ஜெக்ட்ல உங்களை பேசலாம், உங்களோட பிள்ளைகளுக்காக பேசுங்க. எப்படி இருக்கிறது எல்லாம்? Allah சொல்றான், இதே இந்த நியதி, இதே இந்த சட்டம். ஹிதாயத் யார்ட கையிலையும் இல்ல. ஹிதாயத் உங்களோட ஹிதாயத் உங்களோட கையில இல்ல, உங்களோட ஹிதாயத்தும் என் கையில இருக்குது. எனவே தான் நீங்க என்னகிட்ட எல்லாத்தை விட முக்கியமா கேட்கணும், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். யா Allah நேரான பாதையை காட்டு, நேரான பாதையை காட்டு. புள்ளைக்கு ஹிதாயத்து, மனைவிக்கு ஹிதாயத்து, ஊருக்கு ஹிதாயத்து, நாட்டுக்கு ஹிதாயத்து, எல்லாருடைய ஹிதாயத்துக்கு உழைப்பு செய்றோம், முயற்சி செய்றோம், துஆ கேட்கிறோம். அதை விட முக்கியம் ஏண்ட ஹிதாயத்துக்கு துஆ கேட்கிறது. ஏண்ட ஹிதாயத்துக்கு ஒவ்வொருத்தரும் உழைப்பு செய்வோம், ஒவ்வொருத்தரும் துஆ கேளுங்க, ஏண்ட ஹிதாயத்தை Allah நிலையா வச்சு வச்சிருவாயாக. சஹாபாக்கள் கவலைப்பட்டாங்க.